பொதுமக்கள் விமானம் ஒன்றில் சகஜமாக ஏறி அமர்ந்த ஜனாதிபதி anurakumara வைரலாகும் காணொளி. இப்படியும் ஒரு ஜனாதிபதியா? ராஜபக்ஷர்களால் வெள்ளை வானில் கடத்தப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரை. ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தப் போவதாக அறிவித்த முன்னாள் அமைச்சரால் பரபரப்பு. தனது வாகன கதவினை தாமாக திறக்கும் ஜனாதிபதி அனுரவுக்கு காத்திருக்கும் பேராபத்து, அவசர எச்சரிக்கை. இலங்கையில் தஞ்சமடைந்த மியன்மார் அகதிகளின் கண்ணீர் கதை. நடுக்கடலில் உயிரிழந்த ஐவர், விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல்கள். வெளிநாட்டில் உள்ளவர்களால் mahindaவுக்கு கடும் உயிர் அச்சுறுத்தல், ராஜபக்ஷ தரப்பின் முக்கிய அறிவிப்பு. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு anura அரசின் மகிழ்ச்சி தகவல், இனி நீங்களும் இதை செய்யலாம். இலங்கை முழுவதும் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடா? வெளியான முக்கிய தகவல், உண்மையில் நடந்தது என்ன? இந்திய மீனவர்களுக்கு மீண்டும் சிறை, இன்று நீதிமன்றம் வெளியிட்ட உத்தரவு. ஜனவரி முதல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பம். ஜனாதிபதி அனுரவின் கீழ் திரட்டப்படும் கல்விமான்கள், புத்திஜீவிகள். சமூக ஊடகங்களும் என்னுடைய தோல்விக்கு காரணம், டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டு. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க பொதுமக்கள் பயணிக்கும் சாதாரண தர விமானம் ஒன்றில் பயணம் செய்யும் காணொலியொன்று வெளியாகி வைரலாக பரவியுள்ளது. எந்த காலத்தில் குறித்த காணொலி எடுக்கப்பட்டது என்பது தொடர்பில் தெரியவில்லை. எனினும் பொதுமக்களுடன் சகஜமாக உரையாடி பொதுமக்களுடன் பயணம் செய்யும் காணொலி ஜனாதிபதி அனுரவின் ஆதரவலையை இன்னும் அதிகப்படுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. வெள்ளைவானில் கடத்தியவர்களை கொலை செய்து அந்த சடலங்களை முதலைகளுக்கு இரையாக்கியமை உண்மை என்பது நிரூபணமாகியுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் வெள்ளை வான்களில் கடத்தப்பட்ட நபர்கள் கொலை செய்யப்பட்டு சில உடற்பாகங்களை அகற்றி சடலங்களை முதலைகளுக்கு உணவாக வழங்கியமை விசாரணைகளின் மூலம் உறுதியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை குற்ற விசாரணை பிரிவினர் தமக்கு அறிய தந்ததாகவும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தாமாகவே வாகனத்தை திறந்து இறங்கிச் செல்வது பிழையானது என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் பிரதானிகளுக்கு தனது பணி என்னவென்று புரியவில்லை என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். உலகின் முக்கிய தலைவர்கள் தாங்கள் பயணம் செய்யும் வாகனங்களின் கதவுகளை தாங்களே திறந்து கொண்டு இறங்காமைக்கு முக்கியம் ஏதும் பாதுகாப்பு நோக்கங்கள் என அவர் சுட்டிக்காட்டினார்.
பிரபுக்கள் தலைக்கணம் காரணமாக இவ்வாறு தங்களின் வாகன கதவுகளை திறப்பது இல்லை என நினைக்க வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். பிரபுக்கள் நிகழ்வு ஒன்றுக்கு வரும் பொழுது அவர்கள் வரும் நேரம் முன்கூட்டியே தெரிய வந்துவிடும் எனவும் இவ்வாறான நிலையில் அவர்களை படுகொலை செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக அமைந்துவிடக்கூடும் எனவும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு ஏதுமின்றி பிரபுக்கள் வாகனங்களை திறந்து இறங்கிச் செல்லும் பொழுது தாக்குதல் நடத்துவது இலகுவாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே பிரபுக்கள் வாகனத்தில் இருக்கும் பொழுது பாதுகாப்பு படையினர் கீழே இறக்கி பாதுகாப்பு நிலைமைகளை அவதானித்து அதன் பின்னரே பொதுவாக பிரபுக்கள் வாகனத்தில் இருந்து இறங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மியன்மார் நாட்டில் 12 வருட காலமாக தாம் புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து வந்ததாகவும் தம்மை யூஎன் பராமரித்து வந்த நிலையில் அவர்கள் கடந்த 18 மாதங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இதனால் வாழ முடியாத சூழ்நிலையில் இலங்கைக்கு செல்ல முடிவெடுத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இலங்கைக்கு வருகை தரும் நோக்கில் 3 படகுகளில் 120 பேர் வருகை தந்ததாகவும் இடைநடுவே 2 படகுகள் பழுதடைந்ததாகவும் இதனால் ஒரு படகில் மற்ற படகில் வந்த நபர்கள் சேர்த்து பயணித்ததாகவும் அத்துடன் வரும் வழியில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் பசியால் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உடல்களை கடலில் வீசிவிட்டு வந்ததாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். அந்த குடும்பத்தில் ஒரு சிறுமி உயிர் தப்பி தம்முடன் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு வருவதற்காக தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்கள் நாட்டின் பெறுமதியில் ஒவ்வொருவரும் 8 லட்சம் ரூபாய் வழங்கி படகை கொள்வனவு செய்து கடந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் கேமச்சந்திர இந்த நபர்களை பார்வையிட்டு அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடனும் போலீசாருடனும் கலந்துரையாடியிருந்தார். இவர்களை பிற்பகல் 3 மணியளவில் திருகோணமலை நீதிமன்ற நீதிபதி அர்ஜுன் அரியரட்னம் விஜயம் மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொண்டிருந்தார். மாலை 4:30 மணிக்கு பின்னர் அவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய தேவைகளை மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் உட்பட அரச திணைக்களங்களும் போலீசாரும் தொண்டு நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகின்றன. அத்துடன் இவர்களை தங்க வைப்பதற்குரிய நாமகள் வித்தியாலயமும் ஒழுங்குபடுத்தப்பட்டு குடிவரவு குடியேழ்வு திணைக்களத்தின் உத்தரவின் பின்னர் அவர்களை தங்க வைப்பதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்றைய தினம் இவர்களுக்கான மதிய உணவை AHRC தொண்டு நிறுவனம் வழங்கியிருந்தது. அதேவேளை மியன்மார் அகதிகள் படகு நேற்றைய தினம் mullaithivu கடலில் கரையொதுங்கிய நிலையில் அவர்கள் தற்போது திருகோணமலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் mullaithivu கடலில் மீட்கப்பட்ட மியன்மார் மக்களின் சோக கதை கண்ணீரை வரவழைத்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவுக்கு எதிராக டயஸ்போராக்கள் செயற்பட்டு வருவதாகவும் வெளிநாடுகளில் இருக்கும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களால் அவருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களை பழிவாங்கும் வகையில் தான் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு முறையற்ற வகையில் குறைக்கப்பட்டுள்ளது. 30 வருடகால யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, mahinda ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் கடுமையான தீர்மானங்களை எடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ 30 வருடகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதியான தீர்மானத்தை எடுத்ததால் தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் இன்றும் நடைமுறையில் உள்ளது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வெற்றி பெற முடிந்தது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்துள்ள குழுவின் அறிக்கையினை ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜபக்சர்களை பழிவாங்கும் நோக்கில் தான் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு இராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன ஆகியோரின் பாதுகாப்பு உறுதிப்பாட்டுடன் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் பாதுகாப்பை ஒப்பிட முடியாது. டயஸ்போராக்களும் பிரிவினைவாத கொள்கையுடையவர்களும் இன்றும் ராஜபக்சர்களுக்கு எதிராகவே செயற்படுகிறார்கள் என்பதை அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள இராணுவ பாதுகாப்பை நீக்குவது தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானத்தை அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும். செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போக்களிலும் இன்றைய தினம் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலைக்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எடுத்த தீர்மானமே காரணம் என எரிபொருள் பிரிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய முறையின்படி எரிபொருள் ஓர்டருக்கு முந்தைய நாள் ஆன்லைனில் பணம் வைப்பு செய்ய வேண்டும். ஏனெனில் இவ்வாறு பணம் வைப்பு செய்யும் பல வங்கிகள் இரவில் கணக்கு காட்டாததால் இந்த எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் வருடம் சித்திரை தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னதாக நடத்தப்படும் என ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதற்காக வேட்புமனுக்களை மீள அழைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக தேரரை இன்று பிற்பகல் தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொழுதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடத்துவதற்கு வேட்பு மனுக்கள் அளிக்கப்பட்டன. ஆனால் அன்றிருந்த கட்சிகள் இன்று இல்லை, சில கூட்டணிகள் உடைந்திருக்கின்றன. எனவே அந்த வேட்பு மனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்பு மனுக்களை அழைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். எனவே கடந்த தினம் அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்றை பெற்று வேட்பு மனுக்களை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலத்தை நாம் தயாரித்திருக்கிறோம். இது ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதன் பின்னர் மீண்டும் வேட்பு மனுக்களை அழைத்து உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நடவடிக்கை எடுக்க உள்ளோம். அதேபோல் மாகாண சபை தேர்தலும் அடுத்த வருடத்தில் நடத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இம்மாதம் 8ஆம் தேதி அதிகாலை நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் 8 பேருக்கும் எதிர்வரும் 27ஆம் தேதி வரையில் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட மீனவர்களின் வழக்கு இன்றைய தினம் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது கைது செய்யப்பட்ட 8 மீனவர்களும் சிறைச்சாலை அதிகாரிகளால் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் அவர்கள் எண்மரையும் 27ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் பதில் நீதவான் சாலினி ஜெயபாலச்சந்திரன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் விரைவுபடுத்தப்பட்டு புதிய வருடத்தின் ஜனவரி 1ஆம் தேதி முதல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாரஹேன்பிட்டியில் உள்ள நில மெதுர கட்டிடத்தில் அமைந்துள்ள உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற மாவட்ட செயலாளர் அரசாங்க அதிபர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுதே ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். நமது நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்தி வைப்பதற்காக வறுமையை ஒழித்தல், டிஜிட்டல் மயமாக்கல், சமூகத்தை கருத்தியல் ரீதியாக மாற்றி அமைத்தல் என்ற 3 துறைகளின் கீழ் கிளீன் ஸ்ரீலங்கா ஊடாக பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அந்த பணியை நிறைவேற்றும் பொழுது எந்த ஒரு உத்தியோகத்தருக்கும் அசௌகரியம், அநீதி அல்லது அசாதாரணம் இழைக்கப்பட்டால் அந்த நபரின் பாதுகாப்புக்காக தாம் முன்னிற்பதாக உறுதியளித்த ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க, எவரேனும் அதிகாரி ஒருவர் அந்த திட்டத்தை சிதைக்கும் நோக்கில் தாமதப்படுத்தப்படுவாராயின் அதற்கு நியாயமான முறையில் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். தேர்தலில் எனக்கு ஏற்பட்ட தோல்விக்கு சமூக ஊடகங்களும் ஒரு காரணம் என முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், அரசியல் கட்சி, உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, உங்களுடைய நிலைப்பாடு, தேர்தல் போட்டியிட சம்பந்தமாக.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. எங்கட கட்சி கொள்கையை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச சகல விதமான நடவடிக்கையிலும் நாங்கள் முன்னெடுப்போம். நேற்று உங்கள்கிட்ட சொன்னது போல் இன்றைக்கு ஒரு கட்சி செயல்பாட்டாளர்கள் முக்கியஸ்தர்களோடு இன்றைக்கு ஒரு கலந்துரையாடல். அப்போ அதில் நாங்கள் புறச்சூழலை விட முதல் அகச்சூழல், அகத்தில் என்ன தவறுகள் நடந்திருக்குது என்றதை விமர்சனம், சுய விமர்சன அடிப்படையில் நாங்கள் அதை பார்ப்போம் என்று சொல்லியிருக்கோம்.
நீண்ட காலமாக இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பாக அந்த விவகாரத்தை கையாண்டவர் என்ற அடிப்படையில் நீங்கள் விட்டு சென்ற எதையாவது NPP அரசாங்கம் தொடர வேண்டும் என்கின்ற பரிந்துரை இருக்கிறதா மீனவர் விவகாரம்?
ஆட்சியாளர் சொல்லியாச்சு.
அதாவது நான் எனக்கு நேரம் அந்த தேதி உடனடியாக ஞாபகம் இல்லாவிட்டாலும் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி இலங்கை அரசும் anura அரசும் மோடி அரசும் இது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடத்த இருக்கணும் என்ற ஒரு தகவல் என கிடைச்ச உடனே தான் நான் அவசரமாக anura ஜனாதிபதியை சந்திக்க நான் முயற்சி பண்ணினேன். ஏன்னா இந்த பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய நிலப்பாடு, என்னுடைய அனுபவம் என்னன்றதை நான் அவருக்கு விளங்கப்படுத்தினது. அது 100க்கு 200% அதை ஏற்றுக்கொண்ட மாதிரி கதைச்சார். ஆனால் இப்போ மனிதாயமான அடிப்படையில் அதை கையாளுறன்ற ஒரு இணக்கப்பாட்டைத்தான் இரண்டு நாட்டு தலைவர்களும் வெளிப்படுத்தி இருக்கணும். அப்போ அந்த மனிதாபிமானம் என்பது என்ன? மனிதாபிமானம் என்பது ஒரு தரப்புக்கா இல்லாட்டி ரெண்டு தரப்புக்குமா இல்லை எல்லா தரப்புக்குமா? அப்போ நான் விளங்கி கொண்டது மனிதாபிமானம் என்பது இதில் அவர்கள் இந்திய கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள்ளே, இலங்கை கடல் பரப்புக்குள்ளே எல்லை தாண்டி சட்டவிரோதமாக வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வளங்கள் அளிக்கலாம், அவர்களை கைது செய்யக்கூடாது. இதுதான்
மனிதாபிமானம்.
மனிதாபிமானமா என்றதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ அதுக்கு இடம் கொடுக்க முடியாது. நான் ஆட்சியில் இருக்கலாம், ஆட்சியில் இல்லாமல் இருக்கலாம், அதுக்கு இடம் கொடுக்க முடியாது என்றதுதான். மற்ற நான் எந்த சந்தர்ப்பத்திலையும் அவர்கள் வரியை தந்துட்டு வந்தீங்க பிடிக்கலாமாண்டு நான் சொன்னது கிடையாது. அங்கே இந்திய அந்த சட்டவிரோத எல்லை தாண்டின சட்டவிரோத தொழிலுக்கு அவர்கள் வரி தந்துட்டு பிடிக்கலாமன்ட்டு நான் இந்த வகையில் ஒரு செகண்ட், ஒரு வினாடி கூட வர முடியாதுன்றதுதான் என்னுடைய நிலப்பாடு. அது வெளிப்படையானது. சில உள்ள இந்திய தரப்புக்கு என்னுடைய இந்த வெளிப்படையான நிலப்பாடு பிடிக்காமல் இருந்திருக்கலாம். அப்போ நான் இருக்கைக்கில் ரொம்ப நெருக்கி கொண்டிருந்தபடியாக 2 டேட் கொடுத்தவ நான் ஆட்சியில் இருக்கைக்கில். அப்புறம் கடைசி நேரத்தில் அந்த டேட்டை ஒத்தி வச்சிட்டின்னா சரி, இனி புதிய அரசாங்கம் தான் வரப்போகுது, இப்போ அவைகளோட மனிதமான இதுக்கு போகலாம்னு யோசிச்சிருக்கலாம் போல கிடக்குது. அப்போ நான் மனிதாபிமானம் என்று யோசிக்கிறது எங்களுடைய மக்கள், எங்களுடைய வளங்கள், அதைத்தான் நான் மனிதாபிமானம் மனிதநேயம் என்று நான் யோசிக்கிறேன். இங்கால வந்து.
பொதுமக்கள் விமானம் ஒன்றில் சகஜமாக ஏறி அமர்ந்த ஜனாதிபதி anurakumara வைரலாகும் காணொளி. இப்படியும் ஒரு ஜனாதிபதியா? ராஜபக்ஷர்களால் வெள்ளை வானில் கடத்தப்பட்டவர்கள் முதலைகளுக்கு இரை. ஆதாரங்களுடன் அம்பலப்படுத்தப் போவதாக அறிவித்த முன்னாள் அமைச்சரால் பரபரப்பு. தனது வாகன கதவினை தாமாக திறக்கும் ஜனாதிபதி அனுரவுக்கு காத்திருக்கும் பேராபத்து, அவசர எச்சரிக்கை. இலங்கையில் தஞ்சமடைந்த மியன்மார் அகதிகளின் கண்ணீர் கதை. நடுக்கடலில் உயிரிழந்த ஐவர், விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல்கள். வெளிநாட்டில் உள்ளவர்களால் mahindaவுக்கு கடும் உயிர் அச்சுறுத்தல், ராஜபக்ஷ தரப்பின் முக்கிய அறிவிப்பு. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு anura அரசின் மகிழ்ச்சி தகவல், இனி நீங்களும் இதை செய்யலாம். இலங்கை முழுவதும் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடா? வெளியான முக்கிய தகவல், உண்மையில் நடந்தது என்ன? இந்திய மீனவர்களுக்கு மீண்டும் சிறை, இன்று நீதிமன்றம் வெளியிட்ட உத்தரவு. ஜனவரி முதல் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பம். ஜனாதிபதி அனுரவின் கீழ் திரட்டப்படும் கல்விமான்கள், புத்திஜீவிகள். சமூக ஊடகங்களும் என்னுடைய தோல்விக்கு காரணம், டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டு.